வணக்கம் மக்களே. என்னடா ரவை சீனியோட வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்களா? தூத்துக்குடியில் சரியான மழை. காலையிலேருந்து மழை விடவே இல்லை. அப்பப்போ வெறிச்சு அப்பப்போ பெய்யுது. என் தங்கச்சி வந்து ரவை கேசரி கேட்டா, ரொம்ப ஆசையாக சூடாக வேணுமா. அவளுக்காக வாங்க ரவை கேசரி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சரிங்களா? அங்கே பாருங்கள், ரவை எடுத்திருக்கேன் ஒரு கப்பு, சீனி ஒரு கப்பு, முந்திரி பருப்பு, நெய் அங்கே வச்சுருக்கேன். அடுத்து கலர் பொடி ஊற்றுறதெல்லாம் காமிக்கிறேன் வாங்க. ஒரு கப் ரவை எடுத்ததுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம் கடாயில். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம இப்போ வந்து கேசரிக்கு கலர் கொடுக்குறதுக்காக கலர் பொடியை வந்து தண்ணியில் வச்சு கலக்கி வச்சாச்சு. சரிங்களா? கலர் பொடி கண்டிப்பாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வந்து இந்த கலர் போட்டால் ரொம்ப பிடிக்கும், என் தங்கச்சிக்கு பிடிக்கும். அதனால் நாங்கள் கலர் ஊற்றுறோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவையை போட்டு கிண்டிக்கலாம். அதாவது அடி விடாமல் கிண்டணும், அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காது. அடி பிடிக்காமல் கிண்டணும் ரவையை. அடியும் பிடிக்கக்கூடாது, கட்டியும் தட்டக்கூடாதுங்க. பாருங்கள், அப்பப்போ அப்படியே கட்டி தட்ட வரும். கட்டி தட்ட விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டணும். சீனி சேர்த்துட்டும் அடி விடாமல் கிண்டணும், கட்டி தட்டக்கூடாது. கொஞ்சம் மெல்ட் ஆகும். இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது இதுலேயும் கட்டி தட்டிடக்கூடாது. அப்போ தான் கேசரி வந்து ரொம்ப சூப்பராக வரும். சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து கலர் பொடி ஊற்றிக்கலாம். கலர் வந்து நான் ரொம்ப டார்க்காக வரணும்னு நான் எதிர்பார்க்கல. அப்போ தான் கேசரி நல்லா ரெட் கலரில் வரும். சில பேர் மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுவாங்க. நான் ரெட் கலர் தான் எனக்கு எப்போவுமே பிடிக்கும். கலர்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரும் ரெட்டும் பிங்க்கும் தான். நான் இன்றைக்கி கொஞ்சம் கலர் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் எப்போவுமே. வேறு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இதுக்கப்புறம் தான் முக்கியமான பொருளே சேர்க்க போகிறோம் நம்ம. கேசரியில் நெய் சேர்த்துக்க போகிறோம், சரிங்களா? நெய் சேர்த்துட்டு கிஸ்மிஸ்லாம் சேர்ப்பாங்க, எனக்கு கிஸ்மிஸ்லாம் பிடிக்காது. நெய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு மூணு டீஸ்பூன் சேர்ப்பேன். மூணு டீஸ்பூன் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நெய் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா லைட்டாக அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் முந்திரி பருப்பு. இன்றைக்கி சுவையான கேசரி என் தங்கச்சிக்காக ரெடி பண்ணியிருக்கோம். நாளைக்கு வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாய்.